Om Sairam. என் அன்பு குழந்தையே, இறுதி கட்டம் இது. இரண்டு நிமிடம் கேள். உனக்கான வெற்றி நிச்சயம் என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை கவனமுடன் கேள். என் செல்ல பிள்ளையே, என் செல்ல குழந்தையே, நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த காரியம் நடைபெறாமல் தட்டிக்கொண்டே போவதையும் அதனால் நிறைய பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தடங்கல்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்திருப்பாய். இவற்றையெல்லாம் நான் பார்த்து கொண்டேதான் இருந்தேன். கவலைப்படாதே, அதற்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. உன் ஏக்கம் இப்போது சந்தோஷமாக மாறப்போகிறது. உன் விருப்பம் நிறைவேறப் போகிறது. சந்தோஷப்படு என் செல்லமே. உனக்கு இதை தெரியவிக்கவே நான் ஓடோடி வந்துள்ளேன். உன்னுடைய பரிபூர்ண பக்தியால் மகிழ்ந்து போனேன். உன் உன் விருப்பம் நிறைவேறப் போகிறது என்று சொன்னேன் அல்லவா? அதை சொன்னவுடன் நீ உன் உன் முகம் புன்னகை பூக்க மலர்கின்றதை பார்த்து உன் சாயப்பா நான் பெருமிதம் கொள்கிறேன், சந்தோஷம் அடைகிறேன். உன் விருப்பம் நிறைவேறப் போகிறது. உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அந்த விருப்பம் உன் வாழ்க்கை தரத்தையே மாற்றப் போகிறது. இந்த வாய்ப்பை மட்டும் நீ நழுவ விடக்கூடாது. நீ எதை எதிர்பார்த்து மட்டும் காத்து கொண்டிருந்தாயோ அது உன் நிச்சயமாக உன்னை தேடி வருவதை சரியாக பயன்படுத்திக்கொள். அது உன்னை முழுவதுமாக மாற்றிவிடப் போகிறது. இது தெரியாமல் ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நான் இருக்கும்போது எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையையும் உனக்கு கொடுக்கப்பட்ட நாட்களும் எப்போதும் உனக்காகத்தான். அவற்றை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ரகசியம் உன்னிடம்தான் உள்ளது. கடந்து போன விஷயங்களையும் முடிந்து போன விஷயங்களையும் பற்றி சிந்தித்து கொண்டே இருக்கக்கூடாது. எப்போதும் உன் பாரங்களை சுமக்க நான் இருக்கிறேன். இப்போது உனக்கு எதிராக இருப்பவர்கள் உனக்கு பக்கபலமாக வருவார்கள். பொறுமையுடன் காத்திரு. உன்னை அவமதிப்பவரை கண்டு ஒருபோதும் விரக்தி அடையாமல் இரு. நீ அவர்களே அதிர்ச்சி அடையும் அளவிற்கு அசாதாரணமான சக்தியுடன் வளர்ந்து அவர்கள் முன் வந்து நிச்சயம் நிற்பாய். பிறகு உன் விரைவில் உன் பிரச்சனைகளையும் தீர்த்து உன் வாழ்வில் மன அமைதியையும் நிச்சயமாக அளிப்பேன் உன் சாயப்பா. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. கவலைப்படாதே. உன் அழுகையையும் உன் வலிகளையும் நான் நன்கு அறிவேன். இதோ உனக்கான காலம் நான் உருவாக்கி விட்டேன். இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? நிம்மதியாக இரு என் செல்லமே. உனக்கு எனக்காக யாருமே இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம்.
உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறாகி விடுகிறதல்லவா? அந்த இடத்தில் சதா சர்வகாலமும் என்னை நினைக்கிறாய். பிறகு நான் உன்னை விட்டு நான் எங்கு செல்வேன்? நீ எனக்கு என்ன கவலை என்று சொல்லிப்பார் உன் மனதில். உனது பயமெல்லாம் போய் அந்த இடத்தில் உனக்கான தைரியம் நிச்சயமாக கிடைக்கும். நானே உனக்கு நிரந்தரம். இதை எப்பவுமே ஞாபகம் வைத்துக்கொள். நீ நிச்சயமாக உச்சத்தை அடைவாய். நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். உன்னை தடுக்க ஆயிரம் கைகள் இருந்தாலும் தாங்கி பிடிக்க உன் சாய்பாபாவின் கைகள் உள்ளது. எழுந்து வா, எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்று தீர்க்கமாக நம்பு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னை வெறுத்தவர்கள் முன் வாழ்ந்து காட்டுவாய். கவலைப்படாதே. யாம் இருக்க பயம் ஏன்? எதற்கும் கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். நாள் நெருங்கி வந்துவிட்டது. அதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். தினந்தோறும் பக்தியுடன் என்னுடைய சாயப்பாவை, என்னுடைய நாமத்தை சொல்லும். உனக்கு நான் எப்படி கேடு கேடுகளும் விடு விளைவிப்பேன். என் என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கான பிரச்சனைகளை எல்லாம் விலக்கி உனக்கானது நல்லது உனக்காக கண்முன்னாலை நிப்பாட்டுவேன். நீ என்ன செய்தாலும் நான் உன் மீது கோபப்படுவேன் என்று நீ நினைக்க வேணாம். ஆனென்றால் நீ நான் உன்னை கோபமே படமாட்டேன் என் செல்லமே. ஏனென்றால் என்னுடைய செல்ல பிள்ளை நீ. இன்னும் உனக்கு பக்குவத்தை போதிக்கவே தோல்வியை அனுமதித்தேன். உன் சிந்தனை இன்றைய காலகட்டத்தை மட்டும்தான் பார்க்கிறது. எனது நோக்கமோ எதிர்காலம் தொடர்பானது. நீ எதிர்காலத்தில் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னால் சகித்து கொள்ளக்கூடிய வகையில் இத்தனை சின்ன சின்ன பிரச்சனைகளை தந்து உன்னை பக்குவப்படுத்துகிறேன். இதோ விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும். உன்னுடைய முழு கவனத்தையும் இப்போது செய்யும் பணிகளிலிருந்து விடுபட நினைக்காதே. உன்னை நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன் சாயப்பா உன்னை வழிநடத்தி செல்லப் போகிறேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. மேலும் உனக்கான எதிர்காலம் நிச்சயமான நல்ல ஒரு எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. நீ அந்த இடத்தில் உயர்ந்து வளரப்போகிறாய். வாழ்க்கையில் வாழ்க்கையை சந்தோஷமாக்கப் போகிறேன். என் செல்லப்பிள்ளையின் வாழ்க்கை சந்தோஷமாக்கப் போகிறேன். நீ பரிதவித்த விஷயங்களுக்கு பலன் கிடைக்கப் போகிறது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நாம் நல்லா இருக்கணும், நல்லா நடக்கணும்னு முதலில் உன்னுடைய பிரச்சனைக்குரியவர்களை தூரத்தில் வை. அப்படி நடக்க வேண்டும் என்றால் உனக்கான நம்பிக்கையான உள்ளவர்களை பக்கத்தில் வைத்துக்கொள். ஏன் என்னை சரணாகதி அடைந்து விட்டாய் அல்லவா? பிறகு யார் உனக்கு தேவை?
உனக்கு சூழ்ச்சிகளையும் உனக்கான கெடுதல்களையும் செய்பவர்களை தூரத்தில் வை என்று நான் சொல்லிவிட்டேன். ஆம் செல்லமே, உன்னை இழுத்து நீ கீழே விழுந்தாலும் என் கரம் கொண்டு உன்னை இழுத்து வந்துள்ளேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாக நினைக்காதே. ஜெயித்து கொண்டேதான் இருக்கிறாய், ஜெயித்து கொண்டேதான் வருவாய் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ நினைத்த காரியம் அத்தனையும் கைகூடி வரும் நேரம் காலம் ஒன்று சேர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. உன் எல்லா காரியங்களையும் வெற்றி பெற செய்வேன் உன் சாயப்பா. என்னை நீ தேடி வந்ததால் இன்று உனக்கான நல்ல நாள் தொடக்கத்தில் உன் வீடு தேடி நான் வருகிறேன். உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே என் செல்லமே. மெல்ல மெல்ல உனக்கானது உதயமாகப் போகிறது. ஆம், இனி நீண்ட கால ஆசை எல்லாம் நிறைவேறப் போகிறது. நான் உன் வீட்டிற்கு வந்து குடிபுகுந்து கம்பீரமாக அமரப்போகிறேன். கவலைப்படாதே. இனி நடக்கப் போவதை பார். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கத்தான் போகிறது. துன்பம் கடந்து போகப் போகிறது. வேதனைகள் தீரப்போகிறது. நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்வை வாழப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. மேலும் உன்னுடைய துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. நீ மனநிறைவான வாழ்க்கையை வாழப்போகிறாய். நீ சுபிட்சமாக வாழப்போகிறாய். கஷ்டமான சூழ்நிலையை சந்திக்க நேரிடும்போது மனம் வெறுத்து போக வேண்டாம். ஆ, நிச்சயமாக உன்னை பாதுகாக்க வழி நடத்த உன் பின்னால் வந்து கொண்டிருக்கிறேன். என் மீது நம்பிக்கை வை, பொறுமையாக காத்திரு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.